sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரனின் சஞ்சாரம் மாறல. இன்னைக்கு மகர ராசியிலேயே தான் இருக்கிறாரு சந்திர பகவான். ஸோ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு சில அலைச்சல்களை கொடுக்கும். இருந்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். இன்றைய நாள் மேஷராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தி இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள், பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேசுவது மற்றும் புதிய நண்பர்களின் அறிமுகங்கள், இது போன்ற சம்பவங்கள் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் கொடுப்பதாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த வியாபார முயற்சிகளும் இன்றைய நாளில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பது சில மன சஞ்சலங்களை கொடுக்கும். பெரிதளவுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் சண்டையோ சச்சரவுகளோ எதுவுமே இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள், தலைவலி மற்றும் பல்லு வலி, காது வலி போன்ற இம்சைகள் நமக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆலயங்களுக்கு நெய் மற்றும் நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் சற்று பய உணர்வை கொடுக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் இவர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நண்பர்களின் அறிமுகங்கள், குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு முயற்சிகளுக்கு வெற்றியோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவோ வழிவகுக்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருந்தாலும் கூட பணப்புழக்கங்களில் சலசலப்பு ஏற்பட்டு பின்பு மறையும். உறவினர்களின் வருகை, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளோ அல்லது பண விவகாரங்களிலோ மனதில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடியதற்கு நல்ல ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள் இன்று உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். இன்று சப்தகன்னிகள் வழிபாடு சிறந்தது.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பல நாளாகவே இருந்து வந்த சில மனக்குறைகள் இன்றைய நாளில் தீரும். இன்று நண்பர்களிடத்தில் வாங்கிய கடன் இதை திரும்பி கொடுப்பதற்கு நல்ல ஒரு காலகட்டமாகவே அமையும். பல மாதங்களாகவே இருந்து வந்த சில சூழ்நிலைகள் குடும்பத்தில் மாறும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக கடன் தொல்லைகள் மற்றும் கடன் சார்ந்த விஷயங்களில் சலசலப்பு ஏற்பட்டு பின்பு மறையும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று முருகன் ஆலய வழிபாடுகளை செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனபாரங்கள், தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றங்களையும் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மகர ராசியில் இருப்பதற்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் கிடைப்பதாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைய இன்று கிரகங்களும் சாதகமாகவே அமைகிறது. குடும்பத்தில் இன்று சுப காரியங்கள் முடிவெடுப்பது நல்லது. கும்பராசி அன்பர்கள், கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மற்றும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும். பெண்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரமும் பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மன நிம்மதி உண்டு.